சேலம் அருகே வேங்காம்பட்டி ரயில்வே கேட் பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்து தர வலியுறுத்தி மல்லூர் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்ட மக்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். வணக்கம் தமிழ்ச்செல்வன், எவ்வளவு மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்? அவர்களிடம் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா? முழு விவரங்கள்.
சேலம் மல்லூர் அருகே உள்ள வேங்காம்பட்டி பகுதியில் ரயில்வே சுரங்கப்பாதையை அமைக்க கோரி வந்து பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மல்லூர் ரயில்வே நிலையத்தை வந்து முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பாகவே சுரங்கப்பாதை அமைப்பதற்கு ரயில்வே நிர்வாகம் மூலம் டெண்டர் விடப்பட்ட நிலையில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இதனிடையே வந்து ரயில்வே தண்டவாளத்தில் நின்று கொண்டு இளைஞர்கள் ரயிலை மறிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் வந்து இளைஞர்களை அப்புறப்படுத்தினார்கள். இந்த போராட்டத்தின் கோரிக்கைகளை வந்து பதாகைகளாக ஏந்தி கொண்டு குறிப்பாக மல்லூர் ரயில்வே நிலையம் முன்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பொழுது கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பாலகுமரன் தலைமையில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மேலும் வந்து தாசில்தார் நேரடியாக வருகை தந்து ஒரு வார காலத்திற்குள் வந்து பணி துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதி அளித்ததை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.